வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த BFIC gold நெட்ஒர்க்கில் வந்து நிறைய சேஞ்சுகள் வந்திருந்தது. அதாவது BFIC gold கோயினுக்கு பதிலாக BFIC கோயினாக தந்திருந்தவங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் விட்ரோவில் பார்க்க போகிறோம். இல்லை விட்ரோல் எடுக்கிறது என்ன மாதிரி பொலனெக்ஸ் எக்ஸ்சேஞ்சுக்கு எடுக்கிறதுன்றதை பார்த்துனாங்க. இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது MEX எக்ஸ்சேஞ்சுக்கு என்ன மாதிரி எடுக்கிறன்றதை பார்ப்போம். நார்மலாக நீங்கள் இந்த ஒவ்வொரு நாளும் இப்போ இதை மைனிங்கை ஆக்டிவ் பண்ணிக்கொள்ளுங்க. இதை ரெண்டு தடவை டேப் பண்ணிங்கன்னா 24 ஹவர்ஸுக்கு ஒருக்கா மைனிங் ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது வந்து இப்போ வாலெட்டுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ BFIC இருக்குன்றது இதில் காட்டும். ஓகே, இதில் வந்து பாருங்கள், BFIC கோல்டுன்றது எனக்கு 0 ஆகிட்டு, என்னென்னா அதில் இருந்தது எல்லாத்தையும் நான் விற்றுட்டேன். முதல்ல 2.5 போனது இப்போ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 0.3 என்ற அளவுக்கு சரியாக குறைஞ்சிட்டு, ஏன்னா இப்போ அதை யூஸ் பண்ணுறது இல்லைன்றபடி அதில் ப்ரைஸ் அங்கே வரைக்கும் குறைஞ்சிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா BFIC என்ற கோயின்ட ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு 10.5 போகுது. ஸோ இந்த BFIC தான் எங்களுக்கு இப்போ இருக்கிற பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இப்போ விட்ரோ பண்ண போகிறோம். எப்படி விட்ரோ பண்ணுறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறோம் மற்றும் கிரிப்டோ அப்டேட்டில் பெற்றுக்கொள்ளுங்க. ரைட், வீடியோவுக்கு வருவோம். இதில் ஸ்டாட்டிக்ஸ் இருக்கிறத கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண அப்படியே கீழே வந்தோம்டா. ஸோ இதில் வந்து அப்படியே நல்லா கீழே எடுத்துக்கொள்ளுங்க கொஞ்சம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து இது வந்து கூப்பன் உண்டு. ஸோ இது வந்து அவங்களோட ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் அப்டேட் விரைவில் வரும்னு சொல்கிறேன். இப்போ இதில் இருக்க பேலன்ஸ் என்ன செய்யணும், இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்துடும். நான் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டேன். இப்போ இதில் பாருங்கள், விட்ரோ ரிவார்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த விட்ரோ ரிவார்டுன்றதை கிளிக் பண்ணி எனக்கு 1.2 இருக்குது. அது அப்படி மேக்ஸ்ன்றதை கொடுக்குறேன். மேக்ஸ்ன்றதை கொடுத்த விட்ரோன்று கொடுத்தேன்டா இதில் இருக்க அவ்வளோ என்ன செய்யும், என் வாலெட்டுக்கு போகும். இப்போ வாலெட்டுன்றதை கிளிக் பண்ணுறேன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாலெட்டுன்றதை கிளிக் பண்ணோம், இந்த வந்துட்டு. ஓகே, இப்போ இதில் இருக்கிற எனக்கு $18 பெறுமதியான BFIC, அதாவது 1.7 இருக்குது. அதில் இருக்கிறத நான் விட்ரோ பண்ணி எடுக்க போகிறேன். விட்ரோ பண்ணுறதுக்கு இதில் வந்து பாருங்கள், சென்ட் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணி தான் நாங்கள் சென்ட் பண்ண போகிறோம். இப்போ சென்ட் பண்ணுறதுக்குரிய அட்ரஸை போயிட்டு MEX எக்ஸ்சேஞ்சில் எடுப்போம். MEX open பண்ணுறேன். இதில் வந்து வாலெட்டுன்றதுக்கு போயிட்டு ஸ்பாட்டில் டிபாசிட்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு BFIC சர்ச் பண்ணுவோம். சர்ச் பண்ணோம்னா இப்போ எனக்கு BFIC நெட்ஒர்க்கில் அட்ரஸ் வரணும். இந்த BFIC network இதை கிளிக் பண்ணிங்கன்னா அது மட்டும்தான் இருக்கும். ஓகே, இப்போ அட்ரஸ் ஓகே. இந்த அட்ரஸை நான் காப்பி பண்ணணும். இதில் வந்து பாருங்கள், இந்த இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகும். இப்போ BFIC gold நெட்ஒர்க்குக்கு வந்துட்டேன். இப்போ சென்ட்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் BFIC இருக்கு. இங்காலையும் கிளிக் பண்ண மாட்டேன், இதுலேயும் BFIC என்று தான் இருக்குது பாருங்கள். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா BFIC கோல்டுக்குரியது. நாங்கள் BFIC தான் செலக்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து கீழே எனக்கு பேலன்ஸ் காட்டும். ஓகே, இதில் அட்ரஸை கொடுப்போம்.
காப்பி பண்ணிட்டு இருந்த அட்ரஸை கொடுத்துட்டு எவ்வளோ BFIC சென்ட் பண்ண போகிறோம்ன்றது இதில் கேட்கும். நான் இதில் 1.5 என்று நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு சென்ட்ன்றதை கொடுக்குறேன். கொடுத்தா 1.5 BFIC எனக்கு MEXC எக்ஸ்சேஞ்சுக்கு வரப்போகுது. சென்ட்ன்றதை கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இப்போ டிரான்சாக்ஷன் சப்மிட் என்று வருது. ரீஃப்ரெஷ் பண்ணுவோம். ரீஃப்ரெஷ் பண்ண ஓகே, இதில் வந்து இப்போ குறைஞ்சிட்டு 0.2 தான் BFIC இருக்குது எனக்கிட்ட. மற்றதெல்லாம் இப்போ போயிட்டு இப்போ MEXC எக்ஸ்சேஞ்சுக்கு வந்துட்டு என்கிட்ட ஒரு $5.2 தான் இருக்குது ஸ்பாட் வாலெட்டில் இல்லை ஓவியூவில் பார்த்தீங்கன்னாலும். ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா BFIC எனக்கு வந்துட்டு ஓகே, $15.89 பெறுமதியான BFIC வந்திருக்கு. 1.5 விட்ரோ பண்ணியிருந்தாங்க, அப்படியே வந்திருக்கு. இதை நாங்கள் USDT மாற்ற போகிறோம். இதில் ட்ரேடுன்றதுக்கு போகிறேன். எக்ஸ்சேஞ்ச் MEXல போயிட்டு ட்ரேடுக்கு போயிட்டு இதில் செல்லுன்றதை கொடுக்குறேன். BFIC செல்லுன்றதை கொடுத்துட்டு இதில் மார்க்கெட்டுன்றதை கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்கிட்ட இருக்கிற 100%ஐயும் கொடுக்க போகிறேன். இப்போ USDT மாற்றுவோம். சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி என்று வந்திருக்கு. இப்போ வாலெட்டுக்கு போய் ரீஃப்ரெஷ் பண்ண வேண்டாம். ஓகே, BFIC இப்போ எனக்கு USDT மாறிச்சு. ஓகே, இதை நீங்கள் பைனான்ஸுக்கு மாற்றுறதோ இல்லை வேறு எக்ஸ்சேஞ்சுக்கு மாற்றுறதோ இல்லை வேறு வாலெட்டுக்கு மாற்றுறதோ மாற்றிக்கொள்ளலாம். ஸோ வித்ட்ராவல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்களுக்கு வந்துட்டு. ஓகே, BFIC gold network சம்மந்தமான டவுட் எதுவும் இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜில் போடுங்க, ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த டீம் மெம்பர்ஸ் ஆக்களுக்கு என்னால் சப்போர்ட் பண்ணல. வேறு யாரும் வேண்டாம், உங்களோட டீமை கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. யாரும் சேராத ஆக்கள் இனி சேர போகிறனாலும் என்னை கண்டெக்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.